Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா கோவைக்காய். குறிப்பாக கோவைக்காய் அப்படிங்கிறப்ப நம்ம முக்கியமாக என்ன சொன்னால் சில இடங்களில் கிளைம்ஸ் வருது. என்ன அப்படின்னா கோவைக்காயை சாப்பிட்டா சர்க்கரை நோயிலிருந்து நம்ம முழுவதும் விடுபட்டுறலாம் அப்படின்னு. ஸோ அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி, என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இதோட பொட்டானிக்கல் நேம் என்ன சொல்லுவாங்கன்னா காக்சினியா கிராண்டிஸ் அப்படின்னு. கோவைக்காய் அப்படின்னா அந்த அந்த செடி, அந்த கொடி இருக்குது பார்த்தீங்களா, அது கொடித்தன்மை உடையது தான். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த காயும் யூஸ் பண்ணுவாங்க, அதை பழமாகவும் யூஸ் பண்ணுவாங்க, அந்த காயை வந்து வற்றல் போட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா உணவாகவும் மருந்தாகவும் யூஸ் பண்ணுவாங்க. அதோட தண்டை யூஸ் பண்ணுவாங்க, இலையை யூஸ் பண்ணுவாங்க, கிழங்கை யூஸ் பண்ணுவாங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி சகலமும் யூஸ் பண்ண பார்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செடி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவைக்காய். இந்த கோவைக்காயில வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலா துவப்பா இருக்கும், இன்னொன்று வந்து என்னன்னா கசப்பா இருக்கும். இந்த நார்மலா துவப்பா இருக்கிறது இனிப்பு தட்பம் இனிப்பு. இன்னொன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா கைப்பு வெப்பம் கார்ப்பு அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த கோவைக்காயை வந்து நம்ம ஏன் ஸ்பெசிஃபிக்காக வந்து சர்க்கரை நோய்க்காக சொல்றாங்க அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த கோவைக்காய் இருக்கு பார்த்தீங்களா, இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து. ஸோ நார்ச்சத்து இதுல நல்ல ஒரு நிறைந்த அளவு இருக்கு. சர்க்கரை நோயினாலே வந்து பார்த்தீங்கன்னா அங்க நார்ச்சத்துள்ள காய்கறிகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நார்ச்சத்துள்ள காய்கறிகள் என்ன பண்ணும், நார்ச்சத்து இருந்தாலே என்ன அப்படின்னா ஸ்லோவா பிளட்ல சுகரை வந்து அது ரிலீஸ் பண்ணும். ஸோ ஸ்லோவாக பிளட்ல சுகர் ரிலீஸ் பண்ணும் பொழுது ரத்தத்தின் அதிக அளவு சர்க்கரை அளவு வந்து ஏற்படாது. அதுவும் இல்லாமல் இந்த மூன்று மாத சர்க்கரை அளவான ஹெச்பிஏஒன்சி லெவலும் வந்து சீராக இருக்கும். அதுதான் இதோட முதல் பெனிஃபிட்ஸ். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவைக்காயில் விட்டமின் சி வந்து இருக்கு. இது என்ன பண்ணும்னா செல்கள் அதிகமாக டேமேஜ் ஆவதை வந்து தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த விட்டமின் சிக்கு வந்து இருக்கு. அதுவும் இதனுடைய மற்றொரு பயன். அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா vitamin B one and B two எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவைக்காயில வந்து இருக்கு. So B one B two ஏன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான சத்து குறைபாடு அப்படிங்கிறது விட்டமின் பி காம்ப்ளெக்ஸோட சத்து குறைபாடு தான். ஸோ அது வந்து இதுல அற்புதமாக வந்து நிறைந்திருக்குது.
இது இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதிக அளவு நீர்ச்சத்து உள்ளது. கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் நம்ம காய் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல தொண்ணூத்தி மூன்று புள்ளி அஞ்சு கிராம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்துக்கள் வந்து இருக்கு. நார்ச்சத்தும் இருக்கு, விட்டமின் சியும் இருக்கு. அது இல்லாம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஆராய்ச்சி தரவுகள் என்ன சொல்லப்படுதுன்னா, இது இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகரிக்குது அப்படின்னு. யூஸ்வலா டைப் டூ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஓட மெயின் பிரச்சனையே என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இன்சுலின் சுரக்கலை அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. சுரந்த இன்சுலின் அதிக அளவுல சுரந்து, ஆனா இந்த இன்சுலின் ஆனது சர்க்கரையுடன் கை கோர்த்து செல்கள் வந்து உபயோகப்படுத்த முடியல அப்படிங்கறதான் இதோட பெரும் குறைபாடு. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா. அதை குறைக்கும் தன்மை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவைக்காய்க்கு இருக்கு. இது மட்டுமல்லாது இன்னொரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதில் முக்கியமாக ஹைப்போகிளைசிமிக், ஹைப்போடிஸ்லிபிடீமியா, லிவர் ஃபங்க்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுது இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு. இது மூன்றும் சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப முக்கியம். ஏதாவது என்னன்னா ரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைக்கிறது, அதே மாதிரி ரத்தத்தில் கொழுப்பின் அளவையும் குறைக்கிறது. மூன்றாவது ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லீரலோட செயல்பாடு திறனை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னா. ஏன்னா டைப் டூ சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மூன்று தான் பிரச்சனை. கல்லீரல் செயல்பாடு சரியா இருக்காது, ஃபேட்டி லிவர் வந்து இருக்கும். அதே மாதிரி ரத்தத்தின் அவங்க என்னதான் கொழுப்பா சாப்பிடலைனாலும் இந்த அதிக அளவு ரத்தத்தின் சர்க்கரை அளவு இருக்கிறது இன் டேர்ன் யூஸ் பண்ணாததுனால இது என்னவாகும்னா கொழுப்பாக மாறும். ஸோ இந்த மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவை சீரா வச்சிருக்கிறதுக்கும் சர்க்கரை நோயை வந்து ரிவர்ஸ் பண்றதுக்குரிய காரணிகள் வந்து இந்த கோவைக்காயில இருக்கு. ஆனா ஆராய்ச்சி தரவுகள்ல தெரியப்படுவது என்ன அப்படின்னா, இவங்க மென்ஷன் பண்றதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த கோவைக்காயோட பழத்தை தான் சொல்றாங்க. யூஸ்வலா நம்ம பாகல் சொல்றப்பையும் நம்ம சொல்லியிருக்கோம், பாகல் காயை விட பாகல் பழம் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை நோய்க்கு சிறந்ததுன்னு. ஈவன் வந்து இன்னைக்கு பாகல்ல வந்து நிறைய ஜூஸ் போடுறாங்க பாத்தீங்களா மருந்துக்காக, அதுக்கே அவங்க யூஸ் பண்றது வந்து என்னன்னா பாகல் பழம் தான். அதே மாதிரி இந்த செய்கைகள்லாம் எதுல இருக்கு அப்படின்னா பாகல் பழத்துல தான் இருக்குன்னு. இருப்பினும் இந்த கோவக்காய் வந்து நமக்கு நார்ச்சத்து இந்த சத்துக்கள் இருக்கிறதுனால ரத்தத்தின் சர்க்கரை அளவை சீரா வச்சிருக்கணும். எப்படி இதை எடுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா காய்கறிகளா சாப்பிடலாம். ஆனா ஜூசஸா சர்க்கரை நோய்க்கு தினமும் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஒரு பத்து கோவைக்காயை வந்து எடுத்துட்டு அந்த வெளிப்புற தோள்களை வந்து சீவிரணும். எதற்காக தோள்களை சீவ சொல்றோம் அப்படின்னா அதுல நார்ச்சத்து இருக்கு, இருந்தாலும் இன்று நிறைய வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் அந்த மாதிரி யூஸ் பண்றாங்களா அதுக்காக. இல்ல டாக்டர் அப்படிலாம் இல்லை, எங்க வீட்டு தோட்டத்திலேயே இருக்குன்னா பறிச்சு பயன்படுத்தலாம். பத்து இந்த பத்தில் பழுத்தது இருந்தது அப்படின்னா இன்னும் நல்ல பலன் தரும். என்ன காரணம் அப்படின்னா இதுல விட்டமின் ஏ சத்து இருக்குது. ஏன்னா அதனாலதான் அந்த பழத்துக்கு அந்த நிறமி கொடுக்குது. விட்டமின் சி இருக்கு. விட்டமின் ஏ, விட்டமின் சி இது ரெண்டும் இருக்கிறதுனால இரு இருதயத்திற்கும் இரத்த நாளங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். சரியா? ஸோ அதனால இந்த பத்து பழங்களை எடுத்துட்டு நல்லா அலசிட்டு அரைச்சிடணும். அரைச்சு ஜூஸா, ஸோ இந்த ஜூஸ் எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் தண்ணீர் வந்து கலந்துக்கலாம். அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தூள் வந்து ரெண்டு சிட்டிகை எடுத்துக்கணும். ஸோ இந்த ஜூஸை வந்து தினமும் காலை வெறும் வயிற்றிலும் மாலை வெறும் வயிற்றிலும் பருகி கொண்டு வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயில் ஏற்படக்கூடிய சோர்வு, கால்களில் புண்கள் வர்றது, அது மாதிரி கண்களில் பாதிப்பு ஏற்படுறது, பாத எரிச்சல் போன்றவற்றை குறைக்கும் தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவைக்காய் ஜூஸ்க்கு வந்து இருக்கு. அது மாதிரி ரத்தத்தின் சர்க்கரை அளவையும் இது என்ன பண்ணும் அப்படின்னா சீரா வச்சுக்கணும். ஸோ இந்த ஒன் கிளாஸ் ஜூஸ் வந்து காலை மாலை இரண்டு வேளையும் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கணும். இதை நாங்கள் இன்சுலின் போடுறவங்க நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா சில சமயம் இந்த ஃபைபர் கண்டென்ட் டக்குன்னு இருக்கிறதுனால சில பேர் கொஞ்சம் மோஷன் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ என்னன்னா பிளட்ல சுகர் லெவல் குறையிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து லோவாக போய் ஹைப்போகிளைசிமிக் ஆயிட்டாலும் அது நமக்கு காம்ப்ளிகேஷன்ஸை உண்டு உண்டு பண்ணும். மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் இந்த ஜூஸை எடுக்கணும். டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக காலையிலும் மாலையிலும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோவை காய் பழம் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட இலை, கோவை இலையோட அந்த இளம் தளிரா இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம குடிநீர் வைத்து வந்து நம்ம எடுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி இலை எடுத்துட்டு அதோட கொஞ்சம் மிளகு, சீரகம், ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ண, அதாவது மூணு கிளாஸ் ஊற்றி ஒரு முக்கால் கிளாஸ் வந்தோடனே வடிகட்டி குடிக்கலாம். இதை எப்போ எடுக்கணும்னா காலையும் மாலையும் உணவுக்கு பின் வந்து எடுக்கணும். ஒரு உணவு உண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு அப்படியே கொஞ்சம் வெது வெதுப்பாக வந்து குடிக்கலாம். ஸோ கோவை இலை எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஆராய்ச்சி தரவுகளில் இந்த காயை விட அந்த லீஃபோட எக்ஸ்ட்ராக்டுக்கு தான் நல்ல ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து சீர் செய்யக்கூடிய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய தண்டுகளுக்கும் இருக்கு. ஸோ சித்த மருத்துவத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஆக்சுவலா காய்க்கு ஒரு குணம் சொல்லப்பட்டிருக்கிறது, கிழங்குக்கு ஒரு குணம் சொல்லப்பட்டிருக்கிறது. காய்க்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாயில் அரோசகம் போம். அதாவது யூஸ்வலா இந்த காயை வந்து சாப்பிட சாப்பிட்றப்ப சில பேர் சொல்லுவாங்க எனக்கு டேஸ்டே தெரியாம இருக்கு அப்படின்னு பாத்தீங்களா, அது மாறும். அடுத்து மாறா அழலை நோயிர் கபம் அகலும் நுண்ணிடையே. அதாவது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அடிக்கடி வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும், நெஞ்சு சளி எனக்கு எப்பவுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர்களும் இந்த கோவைக்காயை உணவாக சமைத்து வந்து உண்ணலாம். இது அதுனா தூயவதன் வற்றர் அரிசி மருவு கரப்பான் போக்கும். அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த காய் மட்டும் கிடையாது. யூஸ்வலா எப்படி சுண்டை வற்றலோ அதே மாதிரி என்னன்னா இந்த கோவைக்காயும் வற்றலா சமைச்சு எடுக்கும் பொழுது அந்த வற்றல் பொடியை நம்ம சாப்பிடும் பொழுது என்னன்னா இந்த நாக்கு டேஸ்ட் இல்லாம இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் அல்லாது கரப்பான், எக்ஸிமா, டெர்மடைட்டிஸ் அப்படிங்கக்கூடிய அந்த நோயின் தீவிரத்தையும் குறைக்கும் தன்மை இதற்கு இருக்கு. ஸோ இதுதான் காயை பற்றி அகத்தியர் குணவாகடத்துல சொல்லியிருக்கிறது. இதுல கோவைக்காய் சாப்பிடுறதுனால சர்க்கரை நோயோ இல்லை இனிப்பு நீரோ குறையும் அப்படின்னு சொல்லப்படல. ஆனா தற்காலிகமா இருக்கக்கூடிய ஆராய்ச்சி தரவுகள் குறிப்பாக கோவை பழத்துக்கு வந்து அந்த சிறப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஆனா எதனால இந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும், அதாவது டயபெட்டிக்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்றதுன்னா அந்த கோவக்காயோட அந்த கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, வேர் பகுதி, அதற்கு முத்தோடம் சூளை பித்தம் மூடு குட்டம் சிக்கு அவை நோய் எத்து சுவாசம் கபம் இனிப்பு நீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க இனிப்பு நீர் அப்படிங்கிறது யூரின்ல சர்க்கரை வந்து போவதைத்தான் இனிப்பு நீர்னு சொல்றாங்க. அப்ப யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூரின்ல அதிகமா அந்த புரோட்டீனூரியான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். புரோட்டீனூரியா, யூரின்ல வந்து அதிகமா சுகர் போகுது அப்படிங்கிறவங்க, இல்ல டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த கிழங்கை வந்து நம்ம மருந்தா வந்து எடுத்துக்கலாம். இத்தாவரம் கூட்டோடு அகற்றும் குளிர்ச்சியோடு காரத்தை காட்டிய கோவை கிழங்கு கான் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிழங்குக்கு தான் சித்தர் அகத்தியர் குணவாகடத்துல சர்க்கரை நோய்க்கு சொல்லப்பட்டிருக்கே தவிர கோவை காய்க்கோ பழத்துக்கோ சொல்லப்படல. அதே மாதிரி இந்த கிழங்கோட சாறு இருக்கு பாத்தீங்களா, அதை யூஸ்வலா டயபெட்டிக்கு கொடுக்கலாம். டயபெட்டிக்கு கொடுக்கக்கூடிய மெடிசனோட அனுபானம் யூஸ்வலா என்ன அப்படின்னா சீந்தில் சர்க்கரை அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து வந்து சொல்லப்படும் சித்த மருத்துவத்துல சர்க்கரை நோய்க்காக கொடுக்கப்படுறது. சர்க்கரை நோய்க்கை விட சர்க்கரை நோயில ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து சீந்தில் சர்க்கரை கொடுப்பாங்க. அதற்கு அனுபானமா இந்த சாறு கொடுப்பாங்க. இதை அல்லாது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பேருக்கு யூரின் ரொம்ப எரிச்சலா போகும், யூரின் போகும்போது பெயின் போன்றவை இருக்கும். அவர்களுக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவை கிழங்கு சாறு கொடுக்கலாம். இதுவும் ஆராய்ச்சிகள்ல வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குது. என்னன்னா யூரின் போறப்ப பெயின்ஃபுல், இரிட்டேஷன் போன்றவருக்கும் இந்த என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கோவை இலை சாறு, கோவை கிழங்கு சாறு, கோவை ஜூஸ் கொடுக்கலாம். இந்த கோவைக்காயை பொறுத்தவரை எல்லா பார்ட்ஸுமே மருந்தாக உபயோகப்படுத்தக்கூடியதுதான். சர்க்கரை நோய், சர்க்கரை நோய் காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாம எல்லாவற்றிற்கும் நமக்கு ஜீரணம் சரியில்லையா அதற்கும் நம்ம கோவைக்காய் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம மருந்து எடுக்கும் பொழுது பத்தியத்திற்கு உகந்த ஒரு காய் அப்படின்னா கோவைக்காய்.
சர்க்கரை நோயாளிகள் ரிவர்ஸ் ஆகணும்னா தற்காலிகமாக நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா இந்த கோவை ஜூஸ். பெரிய கோவைக்காய்னா ஐந்து போதும். சின்ன சின்ன கோவைக்காய் அப்படின்னா பத்து கோவைக்காய் வந்து எடுத்துட்டு அதை நம்ம ஜூஸ் பண்ணி காலையும் மாலையும் தொடர்ந்து நம்ம எடுத்துட்டு வரணும். கொஞ்சம் சீரான டயட்டோட எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் தரும். நன்றி.